நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
வணக்கம். நான் சுப்பிரமணியன், தலைவர், திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம். இன்று அமெரிக்க அதிபர் கிட்டத்தட்ட 150 முறைக்கு மேலாக வரி விதிப்பு மாற்றங்களை செய்து கொண்டே உள்ளார். குறிப்பாக இன்று 25% ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதிக்காக பெனால்ட்டியாக அறிவித்துள்ளார். இது மிகுந்த வருத்தத்தையும் ஒரு அதிர்ச்சியும் தருகிறது. 50% வரி விதிப்பு என்பது எந்த ஒரு கன்சியூமராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் இதை அமெரிக்க மக்களுக்கு விதித்த வரி விதிப்பாகவே பார்க்கின்றோம். காரணம், இது அவர்களுக்குத்தான் வாங்கும் திறனை குறைக்கும். குறிப்பாக 100 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு ஆடை அவர்கள் 150 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். எனவே இந்த பாதிப்பு அவர்களுக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு மத்திய அரசுடன் இதை இணைந்து இணக்கமாக பேசி இதற்கு ஒரு நல்ல முடிவை இரு அரசுகளும் எடுக்க வேண்டும் என்று திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இது எங்களுக்கு மற்ற நாடுகளிலே ஆர்டர் அதிகமாக வந்து கொள்கிறது. குறிப்பாக UK, ஐரோப்பிய யூனியன் போன்ற நாடுகளில் வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பதால் அந்த ஆர்டர்களை நாங்கள் அதிகமாக எடுக்க முயற்சி செய்வோம். அமெரிக்க வர்த்தகம் என்பது குறிப்பாக ஒரு 30% இருக்கிறது. சுமார் ஒரு 12,000 கோடி ரூபாய்க்கு திருப்பூரிலிருந்து இந்த பனியன் வர்த்தகம் ஏற்றுமதி ஆகிறது. இதை சரி செய்ய மீண்டும் அரசை அணுகி நல்ல ஒரு முடிவை எட்ட ஏற்றுமதியாளர் சங்கம் கேட்டுக்கொள்ளும்.
சார், இப்போ உடனடியாக இப்போ 50%னாக்கா இந்த 12,000 கோடி நம்ம இழப்பு.
முழுவதும் இழக்க ஏற்படாது. காரணம், நாங்கள் ஒரு பசுமை நிறைந்த ஆடைகளை உற்பத்தி செய்கிறோம். ஃபேஷன் ஐட்டம் என்று சொல்லக்கூடிய ஃபேஷன் ஆடைகளை உற்பத்தி செய்கிறோம். இவையெல்லாம் அவர்கள் உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்ய முடியாது. அதை திருப்பூரில் மட்டுமே அவர்கள் வாங்கியாக வேண்டும். எனவே குறிப்பிட்ட சதவீதம் இழப்பு இருக்கும், ஆனால் 100% இழப்பு இருக்காது.